Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உயர்த்தப்பட்ட இயேசுவை நோக்கி பாருங்கள், உயர்வு உங்களுக்கு நிச்சயம். ஆதார வசனம் தானியேல் நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். அந்த நாட்கள் சென்ற பின்பு நேபுகாத்நேச்சாராகிய நான் என் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்தேன். என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது. அப்பொழுது நான் உன்னதமானவரை ஸ்தோத்திரித்து என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரை புகழ்ந்து மகிமைப்படுத்தினேன். அவருடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம், அவருடைய ராஜ்யமே தலைமுறை தலைமுறையாக நிற்கும். உயர்ந்தவரின் உத்தம மக்களே, வாழ்வில் இரண்டு பகுதிகள் தான் உண்டு. உயர்ந்த வாழ்வு, தாழ்ந்த வாழ்வு. ஆண்டவரை உடையவன், அவரை நோக்கி பார்ப்பவன், இவன் உயர்ந்த வாழ்வடைபவன். ஆண்டவரை உடையவனாக இருந்தாலும் அவரை நோக்காமல் கீழே மக்களை, உலகத்தை, தன்னையே நோக்கி பார்ப்பவன் தாழ்வு அடைபவன், தாழ்வு வாழ்வு உடையவன். இதற்கு இடையில் ஒரு வாழ்வு இல்லை. உலகமோ பொருளாதாரத்தை வைத்து மக்களுடைய ஸ்டேட்டஸை பிரிக்கிறார்கள். அரசாங்கமும் அதை வைத்து நலத்திட்டத்தை அறிவிக்கிறார்கள். பவுல் சொல்வதை பாருங்கள், மேலானவைகளையே தேடுங்கள், பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள். இயேசு மலைப்பிரசங்கத்தில் மனுக்குலத்திற்கு இதுதான் அவசியம் என்று, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்றார். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு. இவைகளெல்லாம் என்றால், ஆம், உலகத்தில் ஜீவிப்பதற்கு, இந்த ஜீவன் பரிபூரணப்படுவதற்கு எவைகள் தேவையோ அவைகள். யோவான் பத்து பத்தில் இயேசு இதைத்தான் சொன்னார், நான் ஜீவன் கொடுக்கவும் அதை பரிபூரணப்படவும் வந்தேன் என்றார். யோவான் பதினைந்து ஐந்தில் இயேசு சொன்னார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்தில் தாவீது அனுபவமாக சொல்வதை பாருங்கள். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. கேட்டீர்களா? கர்த்தரை தேடி அவரையே நோக்கி பார்த்து கர்த்தருக்கு காத்திருந்து விசுவாசத்தை நிலைத்திருந்து நிலைத்திருந்த மக்கள் தோற்றதாகவோ வெட்கப்பட்டதாகவோ அன்றும் இன்றும் சாட்சியமில்லை, சரித்திரமும் இல்லை. கர்த்தரும் வேண்டும் உலகமும் வேண்டும் என்று இருப்பவர்கள், கொஞ்சம் நேரம் மேலே பார்ப்பவர்கள், மேலானதை தேடுபவர்கள், ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கவில்லை, காணவில்லை என்றது கண்கள் கீழே பார்ப்பது. இவர்கள் வாழ்வு பரிதாபம். இவர்கள் எதையாகிலும் பெறலாம் என்று கர்த்தரிடத்திலிருந்து பெறலாம் என்று நினையாதிருப்பார்களாக என்று வேதம் தெளிவாக எச்சரிக்கிறது. உயர்ந்து வாழ்வு வாழ்பவர்கள் கர்த்தரை தேடுவதில் உறுதியாயிருப்பவர்கள் மட்டுமல்ல, அவருடைய பிரமாணங்களை கற்பனைகளை முடிந்த மட்டும் கடைப்பிடிப்பவர்கள், கடைப்பிடிக்க ஆர்வம் கொண்டவர்கள், இதில் ஆனந்தம் கொள்பவர்கள். இவரிடம் ஏதுமில்லை கொடுப்பதற்கு, அதற்காக புலம்பாமல் மண்டியிட்டு பிறருக்காக ஜெபிப்பவர்கள், ஆத்தும பாரம் உடையவர்கள், இவர்கள்தான் உயர்ந்த வாழ்வு வாழ்பவர்கள் தேவனுடைய பார்வையில்.
பொருளாதாரத்தை கணக்கிட்டு பார்ப்பவர்களுக்கு இவர்களது கண்களில் இவர்கள் ஏழ்மையை இருப்பவர்களாக இருக்கலாம். ஆனால் இந்த ஏழ்மையை இவர்கள் தழுவிக்கொள்வதில்லை, புலம்புவதில்லை. இது நிச்சயம் மாறும், எந்த நிமிடமும் மாறும். என் தேவன் எனக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நான் அவரது வார்த்தையின்படி சம்பூர்ணம் அடைவேன். என் பாத்திரமும் களஞ்சியமும் நிரம்பும், ஜீவனும் நன்மையும் என்னை தொடர்ந்து வரும் என்று வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து அதையே தழுவிக்கொண்டு ஒத்தாசி வரும் பர்வதங்களுக்கு நேராக தங்கள் தங்கள் கண்களை ஏறெடுப்பவர்கள் இவர்கள். ஆதியாகமம் இவர்கள்தான் உயர்ந்த வாழ்வு வாழ்பவர்கள். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டில் பஞ்சம்தான் ஈசாக்கு தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்து விதை விதைத்தான், நூறு மடங்கு பலன் பெற்றான். அவன் உயர்ந்தவருடைய வார்த்தையை தூக்கி பிடித்தான், உயர்வடைந்தான். ஆம், நீங்களும் நானும் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் உத்தமமாக செய்து பலன் மேலே இருந்து வரும் என்ற எதிர்பார்ப்பில் நமது கண்களும் நம்ம இருதயமும் மேலேயே நோக்கி கொண்டிருந்தால், இதில் நிலைத்திருந்தால், இதில் ஆனந்தம் கொண்டு தேவனுக்கு மகிமையை செலுத்திக் கொண்டிருந்தால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் வீடுகளில் அருமையும் இனிமையுமான பொருட்கள் வந்து குவியும். உங்கள் வீட்டை விசாரிக்கும் பொழுது ஒரு குறைவையும் தேடினாலும் காண மாட்டீர்கள். ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரத்தில் சோதோமின் ராஜா பெரிய ஆஃபர் கொடுத்தான் ஆபிரகாமுக்கு. ஆபிரகாம் மறுத்து விட்டான். நீ என்னை ஐஸ்வர்யன் ஆக்கினேன் என்று இருக்க வேண்டாம் என்று சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டை ஆகிலும் பாதரட்சியின் வாரையாகி உமக்கு உண்டானவைகள் யாதை ஒன்றை ஆகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று கையை மேலே உயர்த்தினான். என் தேவன் என்னை உயர்த்துவார் என்றான். உயர்த்தினாரா? பாருங்கள், ஆதியாகமம் இருபத்தி நாலு முப்பத்தி நேபுகாத்நேச்சார் பாபிலோனின் ராஜா, கர்த்தரை அறியாதவன். ஆனால் கண்ட சொப்பனத்தின்படி அவனுக்கு விளக்கம் தானியேலின் மூலமாக கொடுக்கப்பட்டபடி அப்படியே நடந்தது. மாட்டை போல புல்லை மேய்ந்து கொண்டிருந்தவன் மேலே வானத்தை பார்த்தான், தேவனுடைய சிருஷ்டிப்பை பார்த்தான், அவருடைய விரலின் மகத்துவத்தை பார்த்தான், மகத்துவத்தை மனதில் ஓடவிட்டான். உடனே அவனுடைய சிறையிருப்பு மாறினது. பின் தேவனை புகழ்ந்து அவரது மகத்துவங்களை பேசுகிறான். மக்களே, நீங்கள் எவ்வளவு கீழ்நிலையிலோ மனக்கிலேசத்திலோ நொந்து போயிருந்தாலும் சரி, இப்போது நீங்கள் உங்களது பிரச்சனையே காரணங்களையே நோக்காமல் உங்களது இருதயத்தையும் கண்களையும் வானத்தையும் பூமியையும் படைத்து ஆண்டு கொண்டிருக்கும் தேவனை நோக்கி பாருங்கள். பிசினஸிற்கு ஆலோசனை தருவார். வழியே இல்லாத இடத்தில் வழியை உண்டாக்கி தருவார். உங்களுக்காக யாரிடம் பேச வேண்டுமோ பேசுவார். தாவீது வர வர விருத்தி அடைந்தான் என்பது போல நீங்கள் விருத்தி அடைவீர்கள். உங்கள் கண்களும் இருதயம் அவரையே நோக்கி இருக்கும் வரை நீங்களும் விருத்தி அடைவீர்கள்.
பின் நீங்கள் விடமாட்டீர்கள். பேதுரு சொன்னது போல, ஆண்டவரே யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று அவன் பிடித்து கொண்டது போல யோவான் ஆறு அறுபத்தெட்டு நீங்களும் பிடித்து கொள்வீர்கள். அதாவது வாழ்வு தரும் வார்த்தையை விட்டு பின் விலகவே மாட்டீர்கள். மரத்தில் தூக்கி போட்ட இயேசுவையே நோக்கி பாருங்கள். உங்களுக்காக யாவையும் இங்கே செய்து முடித்து விட்டேன் மகளே மகளே என்பார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, இதுவரை எங்கள் கண்களும் இருதயமும் கீழ் நோக்கியே பார்த்து பார்த்து தோல்வி அடைந்து சோர்ந்து போய்விட்டோம். மன்னியும். இதோ இப்போது உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். இரக்கம் செய்து தூக்கிவிடும் ஐயா. எப்போது உம்மையே நோக்கி பார்க்கும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.